Hi, வணக்கம். Welcome to kavithasflavour. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான காரசாரமான உடச்சி விட்ட முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இந்த குழம்பு செய்கிறது. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் பொழுது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தாளிப்புக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 5-6 பூண்டு, சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா கட் பண்ண தக்காளி பழம் 2 சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மசாலாலாம் நம்ம அரைச்சதும் சேர்க்க போகிறதில்ல, வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள், தனியா பொடி மட்டும்தான். இது வதங்கிட்டு இருக்க டைமில் சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புளி கூடவே நம்ம மசாலாவும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், அப்புறமா வந்து தனியா பவுடர், உப்பு, இதெல்லாத்தையும் புளியோடு சேர்த்து நல்லா கரைச்சிட்டு இப்போ வெங்காயம் தக்காளி பாருங்கள் நல்லாவே ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த குழம்பு கரைசலை இதில் சேர்த்துடலாம். குழம்பு வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். முட்டையை குழம்புலேயே உடச்சி ஊற்றி சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிச்சு வர டைமில் நீங்கள் வேக வச்ச முட்டையை அப்படியே சேர்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிற டைமில் நமக்கு தேவையான உள்ள முட்டையை வந்து ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிடலாம். ஒரே இடத்துல ஊற்றிடாமல் அங்கங்கே தள்ளி தள்ளி உடச்சி ஊற்றிட்டு இதை உடனே வந்து நம்ம கரண்டி வச்சு கிளறி விட்டுறக்கூடாது. பொறுமையாக வந்து பண்ணணும். ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு நம்ம திருப்பி ஒரு அளவுக்கு வந்து முட்டை வெந்துடும். அவ்வளோதான். ஒரு 2-3 நிமிஷம் ஸ்டவ்வில் இருந்தது அப்படின்னாலே போதும். நம்ம அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த குழம்பு வந்து செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அதுக்கப்புறமா இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி இருக்கலாம் கூட வந்து வச்சு சாப்பிடலாம். அவ்வளோதான். சுட சுட நம்மளுடைய உடைச்சி விட்ட முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.